இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம சமையல்ல ஒரு புலின்னு நம்மளே நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கிறது நம்ம வாழ்க்கையில சகஜமாக தான் இருக்குல்ல. பெண்கள் எப்பவுமே செய்யும் போது ரொம்ப ஆர்வமாக தாங்க செய்வாங்க. ஆனால் பகிரும் போது அதை பார்த்துட்டு அதை சாப்பிட்றவங்க இருக்காங்களே, அவங்களோட முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்ம எந்த அளவுக்கு சொதப்பி இருக்கோம்னு. அப்படிதாங்க இன்னைக்கு ஒரு சின்ன சொதப்பல் ஆயிடுச்சு. அது என்ன தெரியுமா, என் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாவே சிக்கன் டிக்கா வேணும்னு கேட்டுட்டே இருந்தாங்க.
அது
அதனாலே நானுமே ரொம்ப நாளாக செஞ்சு கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு எனக்குமே கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது. அதுக்காக நானே கடைக்கு போயிட்டு சிக்கன்லாம் போன்லெஸ்ஸாக வாங்கிட்டு ஸ்கின்லாம் இருக்கக்கூடாது க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அப்படியே அலசி எடுத்துக்கிட்டேங்க.
போட்டு
சிக்கன் டிக்கா மசாலா எங்க தெரியும் கிடைக்கலன்றதுனால நானுமே ரெடி பண்ண முடியாத டைம்ல இருந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாவே வந்து தந்தூரி மசாலா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அதிலேயே போட்டுட்டேங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் சொதப்பல் தான் சொல்லி அவங்களுக்கே அது தெரிஞ்சிருச்சு தந்தூரி மசாலான்னு.
அவங்க
இருந்தாலும் அது கூடவே கொஞ்சமா அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக தயிரும் லெமனும் போட்டு ஆல்ரெடி உப்பு இருக்குமா, நான் வேற அதை நம்பாம இன்னும் கொஞ்சம் உப்பு வேற போட்டுட்டேங்க.
அதுல
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் இருக்குங்க ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் கடாயில போட்டு நல்லா வறு வருன்னு பொன்னிறமா வர வரைக்கும் வறுத்து எடுத்துங்க. சிக்கன் டிக்கான்னு தத்ரூபமா நம்ப வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக்கில் அஞ்சாறு சிக்கனை சொருகி அப்படியே நெருப்புல ஒரு தீயில காமிச்சிட்டு அப்படியே குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டுங்க.
என்ன?
என்னதான் அதுல டிக்கா மசாலா போடலனாலுமே நம்ம தந்தூரி மசாலா தான் போட்டிருந்தாலுமே அதை பார்க்கறதுக்கு டிக்கா மாதிரி சூப்பராகவே இருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.